நம்மளுக்கு வால்டிலிட்டி அப்படின்னு சொன்னோம் இல்லையா? ஐவி நம்மளுக்கு ஏறும் பொழுது என்ன ஆகும்? நம்மளுக்கு ஒரு வால்டிலிட்டி வந்து கிரியேட் ஆகும் பொழுது நம்மளுக்கு பிரீமியம் கூடுச்சு அப்படின்னாலே ஒரு மூமெண்டம் கிரியேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமா இருக்கும். புரியுதுங்களா? ஸோ இதுக்கு தான் நம்ம வந்து என்ன செய்யணும், இதை பார்க்கணும் அப்படின்றது நான் சொல்றேன். சரிங்களா? நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னா பிரீமியம் கூடும் பொழுது ஒரு வால்டிலிட்டி அந்த இடத்துல கிரியேட் ஆக போகுது அப்படின்னு அர்த்தம். அப்படி ஆச்சு அப்படின்னா நம்மளுக்கு எந்த சைடு நம்மளுக்கு போகுதோ மார்க்கெட் அந்த சைடு என்ன செய்யும், இன்னும் ஒரு நூறுல இருந்து நூத்தம்பது பாயிண்ட் சட்டு சட்டு சட்டுன்னு போறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்கு. புரியுதா? ஸோ இதுக்கு தான் நம்ம இதை வந்து பார்ப்போம். ஸோ நூத்தி நாற்பத்தெட்டு அப்படின்றது நம்மளுக்கு பத் பதினொன்னு முப்பதுக்கு வந்து கிடைச்சிருக்கு. அடுத்து பாருங்க பதினொன்னு நாற்பத்தஞ்சு. சரிங்களா? அடுத்த காமணி நேரத்துல என்ன இருக்குன்னு பாருங்க, நூத்தி ஐம்பத்தி மூணா ஆயிடுச்சு அது. அதாவது எழுநூத்தி ஐம்பதுக்கு வந்துட்டாங்க. சரிங்களா? மார்க்கெட் வந்து எழுநூத்தி ஐம்பதுக்கு வந்திருக்காங்க. எழுநூத்தி ஐம்பதுக்கு வரும்போது அதாவது நம்மளுக்கு எண்ணூத்தி ஐம்பதுல இருந்து எண்ணூத்தி ஐம்பதுல இருக்கும்போது நம்மளுக்கு என்னது நூத்தி நாற்பத்தி நாலு இருந்தது. அப்புறம் எண்ணூறு, எண்ணூறுல வந்து நம்மளுக்கு நூத்தி நாற்பத்தெட்டு, இப்ப எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி ஐம்பதுல நூத்தி ஐம்பத்தி மூணு. சரிங்களா? அப்ப நம்மளுக்கு என்ன ஆயிருக்கு, பிரீமியம் வந்து இங்க கூடி இருக்கு. புரியுதுங்களா? பிரீமியம் நம்மளுக்கு கூடி இருக்கு. அடுத்து பாருங்க நம்மளுக்கு எழுநூறு வராங்க மார்க்கெட். எழுநூறுல என்ன ஆகுது, நூத்தி ஐம்பத்தி நாலு புள்ளி எட்டு.